குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இஞ்சி தேங்காய் திருவிட திருகி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி போடுறதுனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கட்டி சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு கொத் கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான முக்கால் ஸ்பூன் சால்ட்டும் போட்டுடலாம். இப்போது கொஞ்சம் கரம் மசாலா போட்டுடலாம். தேவைக்கேற்ப ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் போடலை, பச்சை மிளகா காரமே போதும்னு வச்சுட்டேன் நான். இப்போது சூடாக எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெயை ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிடலாம். வேறு எண்ணெய் ஊற்றுனால மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கை வச்சு பிசைய வேணாம், எண்ணெய் ஊற்றுறதுனால ஸ்பூன் வச்சு பிசைஞ்சு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. எண்ணெய் சூடாக இருக்குது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற போண்டா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். ரொம்பையும்